பிப்ரவரி மாத தொடக்கத்திலிருந்தே சர்வதேச பொருளாதார நிலை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வந்த நிலையில் இன்றும் தங்கத்தின் விலை கணிசமாக குறைந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,16,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 70 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 14,580 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிராம் வெள்ளி 300 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 3 லட்சம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. கடந்த சில தினங்களாக ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வந்த தங்கத்தின் விலை இன்று கணிசமாக குறைந்துள்ளது. நகை பிரியர்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.